ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழரசு மேகசினில் பிப்ரவரி மந்த் வந்த கண்டென்ட் பார்க்க போகிறோம். ரூபாய் 564.44 கோடி செலவில் கால்நடை மற்றும் விலங்கின அறிவியலுக்கான ஒருங்கிணைந்த உயர் ஆராய்ச்சி நிலையம், அதாவது ஒரு ரிசர்ச் பிளேஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஜனவரி 13 அன்று தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக இதை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இது எந்த டிபார்ட்மெண்ட் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்நடை பராமரிப்பு, பால் வளம், மீன் வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டேட் வந்து ஜனவரி 13. ஸோ ஒரு நேரடியாக ஓப்பன் பண்ணல, காணொலி காட்சி மூலமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எந்த பிளேஸ்லன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் தலைவாசல் கூட்ரோடு பகுதியில் 1102.25 ஏக்கர் நிலப்பரப்பில் ரூபாய் 564.44 கோடி செலவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நவீன தொழில்நுட்ப வசதியோடு அமைக்கப்பட்டிருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் தலைவாசல், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கால்நடை மற்றும் விலங்கின அறிவியலுக்கான ஒருங்கிணைந்த உயர் ஆராய்ச்சி நிறுவனம், ஒரு ரிசர்ச் ஸ்டேஷன் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நிறையா வந்து நிர்வாக கட்டடம், நுழைவாயில் வளைவு, விருந்தினர்கள் வந்தால் தங்கக்கூடிய விடுதி, 9 வளாகங்களும் அது சார்ந்து 126 கட்டடங்களும் திறந்து வைத்திருக்காரு. இதை ஓப்பன் பண்ணதுக்கான நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்நடைகளை நன்கு பராமரிக்கிறதுக்கும் மேம்பட்ட தரமான மருத்துவ சிகிச்சை வந்து கால்நடைகளுக்கு அளிக்கிறதுக்கும் இரண்டாம் வெண்மை புரட்சியை வந்து ஏற்படுத்தவும் தமிழ்நாடு அரசு இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆராய்ச்சி நிலையம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக நபார்டு தேசிய வேளாண்மை வளர்ச்சி வங்கி மூலமாக 447.05 கோடி ரூபாய் வந்து கடன் உதவி வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் திறன் மேம்பாட்டு பயிற்சி மூலமாக 3000 இளைஞர்களுக்கு பயிற்சி பெற்று சிறந்த வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி கொள்ளவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் இருக்கிற கண்டென்ட் அவ்வளோதான். அடுத்து 2024 2025க்கான சில விருதுகள் கொடுத்துருக்காங்க 10 விருதாளர்களுக்கு. அது என்னென்னு பார்ப்போம். தமிழக முதல்வர் ஜனவரி 15 திருவள்ளுவர் திருநாளையொட்டி தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் தமிழ் மொழிக்கும் தமிழ் வளர்ச்சிக்கு இலக்கிய வளர்ச்சிக்கு இதுக்கு தொண்டாற்றியவங்களுக்கு விருது வழங்கியிருக்காங்க. அது விருதுகள் கொடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா மகாகவி பாரதியாருடைய நினைவு நாள் செப்டம்பர் 11ஆம் நாள் தான் வந்து அரசு சார்பில் ஆண்டுதோறும் மகாகவி நாள் வந்து கடைபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவித்து அதை செயல்படுத்தி வராங்க. அதை ஊக்குவிக்கும் வகையில் இலக்கிய மாமணி விருது அப்படின்ற புது விருதை வந்து தோற்றுவித்திருக்காங்க.
ஞானபீடம், சாகித்ய அகாடமி, தேசிய விருதுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியே மாநில இலக்கிய விருதுகள் பெற்ற எழுத்தாளர்களுக்கும் அவர்கள் வசிக்கக்கூடிய மாவட்டத்திலே அல்லது விரும்பும் மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு மூலமாக கனவு இல்லம் வழங்கும் திட்டம், தமிழ் அறிஞர்களின் நூல்கள் நாட்டுடைமையாக்குறது போன்ற திட்டங்கள்லாம் வந்து அறிவித்து செயல்படுத்தி வராங்க. ஸோ நெக்ஸ்ட்டு என்னென்ன விருதுகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். 2025 திருவள்ளுவர் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா செந்தமிழ் செம்மல் பெரும் புலவர் மு. படிகராமு. அவர் பேர் வந்து படிக்கராமு. திருக்குறள் படிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியான ஷார்ட்கட்டாக இருக்கும். 2024க்கான பேரறிஞர் அண்ணா விருது வந்து எல். கணேசன். கணேசன்னா விநாயகரை சொல்லலாம், அவர் தான் அண்ணன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எல். கணேசன். அடுத்தது பெருந்தலைவர் காமராஜர் விருது வந்து KV Thangabalu. Kamarajar வந்து தங்கமானவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மகாகவி பாரதியார் விருது கபிலர். பாரதியார் கபிலர்லாம் வந்து புலவர்கள். ஸோ அதனால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பாரதியார் விருது கபிலன். அடுத்தது பாவேந்தர் பாரதிதாசன் விருது பேரொளி பொன் செல்வ கணபதி. பாவேந்தர்கிட்ட பொண்ணு இருந்ததுன்னா நிறைய செல்வங்கள் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ்த்தென்றல் திருவிக்கா விருது வந்து மருத்துவர் GR Rabindranath. திருவிக்காவும் ரவீந்திரநாத் தாகூரும் ரெண்டு பேருமே வந்து கவிஞர்கள். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க ரிலேட் பண்ணி. அடுத்தது முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் விருது திரு வேமு பொதிய வெற்பன். கியாபே பே வருது, பொதிய போ. ஸோ அந்த மாதிரி ரிலேட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த விருது பெற்றவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் காசோலை, ஒரு சவரன் தங்கப்பதக்கம், தகுதி உரை வழங்கி பொன்னாடை அணிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 2024 ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருது வந்து திரு விடுதலை ராஜேந்திரன். பெரியார் வந்து விடுதலைக்காக போராடினார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, விடுதலை ராஜேந்திரன். அடுத்தது 2024 ஆண்டிற்கான அண்ணல் அம்பேத்கர் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து திரு து ரவிக்குமார். ஸோ இது வந்து அம்பேத்கர் ரவிக்குமார் இர்னு முடியுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இர்னு முடிகிற மாதிரி வேறு யாருமே விருது வாங்கினவங்க இல்லை. ஸோ அந்த மாதிரி ரிலேட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் காசோலையும் ஒரு சவரன் தங்க பதக்கம், தகுதியுரை, பொன்னாடையெல்லாம் அணிவிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா முத்தமிழ் அறிஞர் கலைஞர் விருது. ஸோ இது வந்து நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 2024 தான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விருதை வந்து முதல் முறையாக யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு முத்து வாவாசி அவர் வாங்கியிருக்காரு. ஸோ இதுக்கு ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா முத்தமிழ் அறிஞர், அவர் பேரும் முத்துன்னு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஈஸியாக ரிலேட் பண்ணிக்கலாம். முத்தமிழ் அறிஞர் விருது முத்து வாவாசி. இவருக்கு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய், ஒரு சவரன் தங்கப்பதக்கம், தகுதியுரை வழங்கி பொன்னாடை அணிவிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட்டை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்குதோ அது மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
திருவள்ளுவர் விருது படிக்கராமு, அண்ணா விருது எல் கணேசன், பெருந்தலைவர் காமராஜர் விருது தங்கபாலு, மகாகவி பாரதியார் விருது கபிலன், பாவேந்தர் பாரதிதாசன் விருது பொன் செல்வ கணபதி, தமிழ்த்தென்றல் திருவிக விருது ரவீந்திரநாத், கியாபே விஸ்வநாதம் விருது பொதிய வெற்பன், தந்தை பெரியார் விருது விடுதலை ராஜேந்திரன், அம்பேத்கர் விருது ரவிக்குமார், தமிழ் அறிஞர் கலைஞர் விருது முத்து வாவாசி. மகாகவி நாள் வந்து செப்டம்பர் 11. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான கண்டென்ட் வந்து பார்த்துருக்கோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.